பெறுவதால் மட்டும் நிம்மதி கிட்டாது திரௌபதி நிம்மதி பற்றி அறிந்தால் மட்டுமே அது கிட்டும் எது உனக்கு நிம்மதியை தரும் என்பதை நீ அறிய வேண்டும் பிறகு நிச்சயம் நிம்மதியை பெறுவாய் சந்தேகத்திற்கான விடைகளை தேடி அறிவதுதான் மனித வாழ்க்கையாகும் விடை என்பது மோக்ஷத்தின் மறுவடிவமாகும் அது போகட்டும் நீ இப்போது சிவாலயம் செல்வதாக இருந்தால் அந்த ஈசனிடமே விளக்கம் கேள் மரணம் மற்றும் மோக்ஷத்தின் கடவுள் அவர் அளிக்கும் விடையானது உன் சந்தேகத்தை தீர்க்கும் நீ உன் வினாவிற்கு விடையறிய வேண்டுமென்றால் அதை அளிக்க வல்லவர் அவர்